எப்பா எப்பா, என்னத்த சொல்ல, பெருக்கி கொஞ்ச நேரம் கூட ஆகல, அதுக்குள்ளால இவ்வளவு குப்பை. எங்க பெருக்கி தள்ளதுக்கு? இனியே நம்ம பெருக்கி போட்டுட்டு போக அடுத்த உடனே காத்தடிச்சு குப்பை எல்லாம் இங்க வருது. காம்பவுண்டு கெட்டினான்னு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கியான். இவன் ஒரு கோம்பையன். இவனோட நான் பெரும் பாடா பட்டுக்கிட்டு இருக்கேன்ப்பா. பெருக்கி பெருக்கி எனக்கு மாளலை. என்னத்த காலங்காத்தாலே எழும்பணுன்னு எவ்வளவு வேலை நமக்கு. ஆனால் அவனோ தான் எழும்புவானோ குளிப்பானோ உள்ளதை தின்னுவானோ போய்கிட்டே இருக்கானுவ. கேட்டா நீ வீட்டில் சும்மாதானே இருக்கா. இங்கே நம்ம சுற்றி முத்தி வீடை பெருக்கி வீட்டு முற்றத்தெல்லாம் பெருக்கி முடியறதுக்குள்ள இருக்கே நம்ம பிராணமே பெயிருதப்பா. இது யாருக்கு புரியுது?
உமா, இங்க என்ன பண்ணிட்டு இருக்கா?
விடியன்தான் கோட்டையும் சூட்டையும் மாட்டிக்கிட்டு வந்து நிற்க வேண்டியது. ஆ பெருக்கிட்டு இருந்தேங்க, இந்த வாரேன்.
பெருக்கிட்டு இருக்கிறியா? என்ன உமா, காலையில எழுமணும்னு டீயும் டிஃபனையும் தரக்கூடாது, நான் கிளம்புவேன் இல்லையா? இன்னைக்கு வேற சீக்கிரம் போகணும்னு சொன்னேன் இல்லையா உமா?
ஆ சேமியா கிண்டிட்டேங்க, பால் அடுப்பில் தான் இருந்துச்சு. இந்த வாரேன், வந்து ஊற்றி தாரேன்.
சீக்கிரம் உமா, இன்னைக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு. எத்தனை வாட்டி உன்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன்.
ஏ தாரேங்க.
செல்வா.
ஏ கீதா.
ஹலோ.
ஐயோ உமா இருக்குதை மறந்துட்டோமே. ம் சமாளிப்போம். ஆ என்ன என்ன கீதா, எதுக்கு கூப்பிட்டா?
அது ஒண்ணும் இல்ல செல்வா. என்ன சீக்கிரமே கிளம்பிட்ட? ம், என்ன ஆபீஸ்க்கு சீக்கிரமா போகணுமா என்ன?
ஆமா கீதா, நீ கொஞ்சம் வேலை இருக்கு. ஜார்ஜ் ரெடி ஆயிட்டானா எப்படி?
இல்லையே செல்வா, அவங்க தூங்கிட்டு தான் இருந்தாங்க. ம், இன்னைக்கு சீக்கிரம் போகணுமோ அவங்களுக்குமா?
தெரியலையே, ஆனா என்ன கொஞ்சம் சீக்கிரமா தான் வர சொன்னாவ. சரி, நீ அவனையும் எழுப்பி விட்டுரு சரியா?
ம் சரி செல்வா.
நீ யாராவதுன்னு சொன்னீ இல்லையா, உள்ள போவாங்க, காஃபியும் டிஃபனும் தாரேன், போங்க போங்க.
ம் ஆ ஆ சரி சரி உமா.
செல்வா.
என்னம்மா?
என்ன மாவா?
என்ன என்ன கீதா?
செல்வா, இன்னைக்கு மதியம் கூழ கொடுக்கறாங்க, அதனால நீயும் மதியம் சாப்பிடாம வீட்டுக்கு வந்துடலாம். ம், கூழ குடிக்கலாம்.
கூழா? நீயா கீதா கூழ் ஊத்தியா?
இல்ல செல்வா, பக்கத்து கோயில்ல தான் கூழ் ஊத்துறாங்க. வாயா, கூழெல்லாம் ரொம்ப டேஸ்டா இருக்கும். வா, நீயும் வா, சேர்ந்து போய் குடிக்கலாம்.
ஆ ஆ சரி கீதா.
உள்ள போங்கன்னு சொன்னேன்.
ஏன் உமா, ஏன் இப்படி இருக்க? செல்வாவை எதுக்கு எப்படி மிரட்டுற? பாவம் எப்படி ஓடுறான் பாரு. அவனை அவ்வளவு தூரம் பயம் காட்டிட்டு இருக்கியே நீ.
அவன் என் புருஷன், அவனை நான் பயம் காட்டுவேன், என்ன வேணாலும் பண்ணுவேன். நீ யாரு அதை கேட்க?
பாத்தீங்களாக்கா, ஒரு டீசெண்டே இல்ல. எப்படி பிஹேவ் பண்றானே. என் ஃப்ரெண்ட எவ்வளவு பயம் காட்டி வச்சிருக்க பாருங்களா. ஆ அதானே.
இந்த தாளம் தப்பட்டையெல்லாம் இங்க காட்டிட்டு இருக்காதுங்க. கையில என்ன இருக்குன்னு பார்த்தல, ம் பார்த்துமா பேசிட்டு இருக்க. பேசாம போயிரு, காலங்காத்தாலே வாங்கி கட்டிக்காத.
ஏய் என்ன என்ன நினைச்சிட்டு இருக்க?
சத்தியமா ஒன்ன நினைச்சுக்கிட்டு இருக்கல.
கீதா, காலையில எதுக்கு வம்பு, வா நீ. ச்சே, காலங்காத்தால இவங்ககிட்ட எல்லாம் வந்து ஒன்னும் சொல்லல. வாங்கக்கா.
கூழு குடிச்சவ அவனை கூடிய கூழு குடிச்சதுக்கு இந்த வாரம் சேமியாவையும் தூக்கிக்கிட்டு உன் வீட்டுக்கு. யாருக்கிட்ட? உமா கிட்டையா? ம் போடி போ. ம் எதுவாக இருந்தாலும் இன்னைக்கு கூழ் ஊத்துறதாட்டு சொன்னாலே போய் நாலு முடியும் கூப்பிடுவோம். மதியம் அப்படியே ஒரே ஒரு ரவுண்ட் வந்து கூழையும் குடிச்சிட்டு வந்துட வேண்டியதுதான். ம் காலையில் கிளம்பி முகத்தை பார்த்தா எவ்வளவு டல்லாக இருக்கு. ம் ஒரு காலத்தில் நம்ம முகம் எவ்வளவு பள பளன்னு அவ்வளவு அழகாக இருந்துச்சு. இப்போதான் காலையில் கிளம்பணுன்னே டல்லாக இருக்கு. இப்படியே முகத்தை விடக்கூடாது. ம் வயசெல்லாம் அப்படியே வெளியே தெரிஞ்சிடும். இனிமேலிருந்து ஃபேஷியலு கடலை மாவெல்லாம் மூஞ்சில் அடிக்கடி போடணும்ப்பா. அப்போதான் எப்பவும் ஸ்கின் க்ளோயிங்காக இருக்கும். முகத்தையும் கவனிக்கணும். கவனிச்சாதான் நம்மளும் நாலு பேர் கூட்டத்தில் ஒரு அழகாக தெரியும். ம் ம் கடலை மாவு போடுறத இவ்வளோ யாருமே கூட அவ்வளோ பார்க்காம இருக்கணும். பார்த்துட்டாலும் போதும், அடுத்த நாள்லேருந்து அவ்வளோ நம்மள மாதிரி போட்டு ரொம்ப பீத்திட்டு இருப்பாளுவ. நான் தான் கலரு, நான் தான் அழகுன்னு. அதெல்லாம் இடம் வச்சே கொடுக்கக்கூடாது.
வசந்தி, வசந்தி,
காலையில் எழும்பணுன்னே வசந்தி வசந்தின்னு எதுக்கு டீ போட்டியா எடுத்தேன்னு கேட்கதா இருக்கான். என்னத்த இந்த மனுஷனோட கிடந்து ஒரு நேரம் நமக்கு நிம்மதி இல்லைப்பா.
ஏ வசந்தி,
ஏ ஏங்க காலங்காத்துல கத்திட்டு கிடக்குறியே ஏன்?
எடிங்க வா ஒரு வாட்டி.
ஆமா வாரேன். ஏன்னா நான் காலையில் எழும்பணுன்னா சும்மா பற்றியெல்லாம் இருக்கேன். உங்களை போறியா? நான் என்ன காலையில் எழும்பி சும்மா இருக்க முடியும்? சமைக்கணும், பறக்கணும், உங்களை வேலைக்கு அனுப்பணும், பிள்ளைய ஸ்கூலுக்கு அனுப்பணும். ஏன்னா என்ன வேலை இல்லை பற்றியெல்லாம். இங்கே வா இங்கே வாணி வேணா, நீங்கள் இங்கே வாங்க.
அதுக்கு ஏண்டி கத்தியா? வாரேன்.
என்ன நம்மளும் கொஞ்சம் கத்தி பேசணும்னு வரேன்னு சொல்லிட்டாவ. ம் ஏங்க சும்மா அங்கே இருந்துட்டு வசந்தி வசந்தி கூப்பிட்டுட்டு இருக்கிறியே ஏன்?
எடி, இன்னைக்கு வேலைக்கு போயிட்டு வர கொஞ்சம் நேரம் ஆகும். என்ன
வேலை போயிட்டு நேராகுமா? ஏன் ஏன் உங்களுக்கு என்ன சீக்கிரம் வேலை முடியாதுன்னு செய்யும், லேட் ஆகும்னு சொல்றியே?
அம்மா தங்கச்சிக்க வீட்டுக்கு போய் நிறைய நாள் ஆச்சு இல்லையா? அம்மையும் போய் பார்த்துக்கிட்டு கூட்டிகிட்டு வாரேன். ம்
கூட்டிட்டு வர போறீங்களா? ஏங்க
ஏன் கனியா ஏன்?
அதுக்கு இல்லைங்க, அவங்க அங்கே கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்காங்க, கொஞ்சம் சந்தோஷமா இருக்கேன், இப்போ கொஞ்சம் உடம்பு பரவாயில்லைன்னா சொன்னாவ இல்லையா, அதான் அந்த சந்தோஷத்தை ஏன் கெடுக்குறீங்களேன்னு கேட்கலான்னு வந்தேன்.
எங்க அம்மா இங்க இல்லாதது அம்மைக்கு சந்தோஷமோ இல்லையோ, உனக்கு ரொம்ப சந்தோஷம். மூஞ்ச பார்த்தாலே தெரியுதே.
ஆமாம் சொல்லுவியே, நான் யாரை பற்றி விசாரிச்சாலும் உங்களுக்கு ஒரு நக்கல் தான். அத்தை இல்லாதது எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா? அப்படியே என் முதுகெலும்பு உடஞ்ச மாதிரி இருக்கு. என் வலது கையே அத்தை தான். அத்தை இருந்தா என்னை எப்படி தாங்க தாங்கன்னு தாங்குவாவ தெரியுமா? அவியில போய் கூட்டிட்டு வாங்க, அதுதான் நல்லது.
இங்க பாரு, இந்த அழுது சீன் போடுற வேலையில எனக்கிட்ட வேண்டாம். இதை வேணா வேற யாரா நம்புவ, நான் நம்புறதா இல்லை. நீ யாரு, எப்பேற்பட்ட ஆளுன்னு எனக்கு தெரியும். ம், ஓவர் ஆக்டிங் உடம்புக்கு ஆகாது.
ஆமா, ஆக்ட் பண்ணியாவ ஆக்ட் பார்த்தாவே இவிய. இங்க பாருங்க, சும்மா எதையும் இதையும் ஏதாவது சொல்லிக்கிட்டு இருக்காங்க, பார்த்துக்கிடுங்க. ம் ம்
நீ எவ்வளவுதான் நல்ல பிள்ளை வியாசம் போட்டாலும் இது இது தாண்டி நீ. ஆ புரியுதா?
ஆமா, கண்டுபிடிச்சிட்டாவ, பெரிய கண்டுபிடிப்பு. இங்க பாருங்க, இன்னைக்கு கூட நீங்க அங்க போக வேண்டாம். ம்.
ஏன்?
ஆமா, அப்படியே சம்பளத்தை வாங்கி அங்க கொண்டு கொடுத்துட்டு வரலாம். நீ நீங்க பேசாம நீங்க வாங்க, பிறகு போய் பார்த்துக்கலாம் உங்க அம்மைய.
நான் வாங்கிட்ட பெர்மிஷன் கேட்கல, சொல்லிட்டு தான் போறேன். நான் வர லேட் ஆகும், அவ்வளவுதான். பெர்மிஷன்ல கேட்குறேன் உங்கள்கிட்ட பெர்மிஷன். போகக்கூடாதுன்னா போகக்கூடாதான்.
ச்சே, கெட்ட மனுஷன் நம்மளை ஒரு காட்டி கூட மதிக்கவே மாட்டேங்கிறாப்பா. நம்ம தான் இவங்க பேச்ச கேட்கணும், நம்ம பேச்ச ஒருத்தனும் கேட்க மாட்டான்.
புலம்பாம வேலையை பாருட்டி. ம் ம்
வசந்தி அக்கா, இதுவ என்ன காலங்காத்தாலே வசந்தி அக்கான்னு வரா? என்ன வா உமா. என்ன உமா? ஏன்க்கா காலங்காத்தாலே அத்தான்னு நீங்களும் சண்டையா போட்டிய, ஒரு மாதிரி இருக்கிறிய. என்னத்தான் உமா சொல்ல, தொட்டதுக்கும் பிடிச்சதுக்கும் எல்லாத்தையும் சண்டைக்கு வர்றாவ. கழுதை வாக்கப்பட்டா உதப்பட்டு தானே ஆகணும்.
ஆமா, அதை நான் சொல்லணும்டி.
ஏன் நீங்க என்ன போகலையா? எக்கா சமையல் பண்ணிட்டேலா எப்படி? இல்ல உமா, எலும்புனதுதான் உண்டு. நீ காப்பியை குடிச்சிட்டாவ, ஐயா அம்மையை கூப்பிட போறாங்களாம். என்னக்கா சொல்றிய, அத்தை வர போறாவ்ளா? ஆமாண்ணா, இந்த மனுஷன்கிட்ட என்னத்தான் சொன்னாலும் கேட்க மாட்டேங்கியவ. என்னத்த பண்ண? சரி அத போ சொல்லுங்க, வந்தா வந்துட்டு போட்டு. எக்கா நீ மத்தியானம் சமைக்காதீங்கன்னா. ஏன் உமா, உங்க வீட்டுல பிரியாணி ஏதாவது போடுறியானா எப்படி? ஆமா, பெரிய ஆணியா போடி, சமைக்காதீங்க. பக்கத்து கோயில்ல கூழ் ஊத்தியாவலாம், அங்க போய் குடிச்சுக்கிட்டு வருவோம். கூழா? நானும் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒன்று வரண்டாம், வரையல்னா வாங்க, நாங்க போறோம். அதை சொல்லதுக்கு தான் வந்தேன். பொசுக்கு பொசுக்குன்னு கோவப்படாதானே உமா, நானும் வாரேன், கூட்டிட்டு போங்க. ம் சரி, மதியம் அப்ப கிளம்பி நில்லுங்க, போயிட்டு வந்துருவோம். ம் சரி உமா.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.